தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக கோச்சார ரீதியாக நமது கடகராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமையும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது உத்தியோக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமைய காத்திருக்கிறது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான ராசி பலன்களை கோச்சார ரீதியாக இந்த வீடியோல காண இருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்க மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க மேல நாங்க ஐ பட்டன்ல ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறோங்க. மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே அந்த ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். நீங்க அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal நீங்க அதில் ஒரே வீடியோல பார்த்துக்கலாம். மேலும் அந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் செக் பண்ணீங்கன்னா சாப்டர் இருக்குங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு விருப்பமான rasi palangalஐ வித்தின் செகண்டில் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமது அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது கடகராசி என்பவர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமான நபர்களுடைய நபர் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த வீடியோக்களை வந்து நீங்கள் பார்த்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது கடகராசி என்பவர்களுக்கு என்னென்ன ராசி பலன்கள் அமையுது அப்படின்றதை இப்போ பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக காணலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல இந்த தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறார். ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் இன்றைய தினம் பெற முடியும். அந்த அளவுக்கு கல்வியில உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ ஆர்வம் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெற்றிகளும் வந்து சேரும். மேலும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகம் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ மாணவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. இந்த மாதிரி காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மேற்படிப்புக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை கூட நீங்க ட்ரை பண்ணலாம். ஆனா அரசு வழியில இருக்கக்கூடிய காரிய தாமதங்கள்லாம் இப்பொழுது மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு வேகமாக காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். நிறைய உயர்வான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க.
சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு கூட இன்னைக்கு உங்க பணிகள் மூலமாக சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதற்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் வந்து சேரும். உயரதிகாரிகள் எல்லாருமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசாக நிறைய விஷயங்கள் நீங்க இன்னைக்கு அதன் மூலமாக உத்தியோக பணிகளை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு டாக்டரேட் அல்லது நர்சிங் போன்ற துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் உங்க காரியங்களை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், ஒரு ஆர்வம் இல்லாத தனம் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. அதனால உங்க காரியங்களை அதிகமான ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் செல்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய விதமான அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல உயர்வு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் அதன் மூலமாக தான் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இருக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நல்ல முடிவுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு உங்க முதலாளி அல்லது உயரதிகாரிகளுடைய ஆதரவு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி இன்னைக்கு முடிக்க முடியும். உங்களுக்கு பணம் வருமானம் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருமானம் வரங்க ஓரளவு. ஆனா அதுக்கு முன்னாடி செலவுகள் கொஞ்சம் காத்திருக்கும். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு பண்றதை நீங்க தவிர்த்து விடுறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்க உங்க காதலர் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட் வந்து உத்தரவு வந்து நீங்க போடக்கூடாது. ஸோ நீங்க கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்க காதலருக்கு நீங்க ஏதாவது உத்தரவு போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு சில சங்கடங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அதனால பிரச்சனைகளும் உருவாகுங்கிறதுனால காதல் வாழ்க்கையில நீங்க உங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த போக்கை குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க காதலரின் பேச்சுக்கும் கொஞ்சம் நீங்க மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த தினம் உங்களுடைய நண்பர்கள் அல்லது சில முக்கியமான தெரிந்த நபர்களுடைய சுயநலம் காரணமாக அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மனதுல வருத்தங்கள் ஏற்படலாம். மன அமைதி அதன் மூலமாக கெடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அனைவரோடும் சண்டை சச்சரவு இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களது உடன் பிறந்த சகோதரர் அல்லது சகோதரியின் வழியில உங்களுக்கு நிறைய பயன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பழைய உறவினர்கள் உங்களை சந்திப்பாங்க. அவர்கள் உங்ககிட்ட சில நியாயமில்லாத கோரிக்கைகளை வைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க பொறுமையாக இருந்து உங்க சொந்த பந்தங்களை மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் நீங்க வந்து தனிமையில நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படியே ஜாலியாக ஈவினிங் டைம்ல பக்கத்துல இருக்கக்கூடிய பார்க்குக்கு நீ நடந்து போகலாம். அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் எல்லாம் நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை அப்படி நடந்துக்குவாரு, இப்படி செய்து தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான அன்பை நீங்க எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். ஏன்னா அதன் மூலமாக தான் திருமண வாழ்க்கையில ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். எனவே அதிகமான எதிர்பார்ப்புகளை உங்களது இல்லற வாழ்க்கையில குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. இந்த தினம் சமாதானமாக அமைதியாக நீங்க வந்து உங்க வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை எதிர்பார்த்து ஏமாறக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த தினம் நீங்க அனைத்து மக்களிடமும் வந்து நீங்க சரிசமமாக சோசியலாக பழகக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நிம்மதி கிடைக்கும். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட் எந்த கலர் யூஸ் பண்ண உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கும்போது நீங்க கிரீன் கலர் வந்து இன்னைக்கு பயன்படுத்தலாங்க.
மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் சிக்ஸ் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். ஏன்னா அந்த பணிகளில் சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேருங்க. அரசு தொடர்பான காரியங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள் விலகும். எனவே அரசு தொடர்பான காரியங்கள் ஏதாவது நடத்தணுங்கிற ஆசை உங்க மனதில் ரொம்ப நாளாக இருந்தது அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் மெடிசின் மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் உங்க துறையில கிடைக்கக்கூடிய பணிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க செயல்பாடுகளை புதிய ஒரு ஆர்வம் ஏற்படுங்க. இது வரைக்கும் சில வே வேலைகளை வந்து செவ்வனே செய்யாம ஏனோதானோ செய்திருப்பீங்க, ஆர்வம் இல்லாம. ஆனா அந்த மாதிரி ஆர்வம் இல்லாத தனமெல்லாம் இப்போ குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க காரியங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படும், ஆர்வம் ஏற்படுங்க. நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ண முடியும். எனவே அனுபவமே மிகச்சிறந்த ஆசான். அது உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவை உங்களது முதலாளி அல்லது மேலதிகாரிகள் வழங்குவாங்க. அதனால் உங்களுக்கு கெத்தான ஒரு நாள்ங்க. இந்த தினம் உயர்வு நிறைந்த நாள், நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களுடைய நண்பர்களும் நமது rasi palangalai பார்த்து பலன் பெறட்டும். மற்ற ராசி நண்பர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவருடைய rasi palangalai பார்க்கறதுக்கு எதுவாக நீங்கள் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்காங்க, அதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்களுக்கு நெருக்கமானவருடைய rasi palangalai பார்க்கறதுக்கு நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி பார்த்துக்கலாங்க. நமது kadagam today rasi palan channel, Jayasurya rasi palan channel ரெண்டுக்குமே உங்கள் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமது கடகராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Sunday.